வணக்கம். செல்வகுமாரின் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூரை பொறுத்த வரைக்கும் உறுதியாக மழை உண்டு. ஏற்கனவே திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களிலையும் வேலூர் மாவட்டத்திலையும் தொடங்கி இருக்கக்கூடிய மழை படிப்படியாக தெற்கு நோக்கி நகர்ந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்திற்கு இன்று மாலை கண்டிப்பாக மழைப்பொழிவை தொடக்கும். இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை தொடங்கி, அதாவது சுமார் ஒரு நான்கு ஐந்து மணிக்கு தொடங்கும் மழை கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தில் ஆறு ஐந்தரை ஆறு மணி அளவிலெல்லாம் கடலூர் மாவட்டத்தில் தீவிரமடையும். பிறகு அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்துக்கு தீவிரமடையும். இரவுக்குள் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் முன்னேறும் வகையில் வேகம் எடுத்து தெற்கு நோக்கி வந்தாலும் நீடித்து நின்ற மழைப்பொழிவை இன்றைக்கும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கு கொடுக்கும். இன்றைக்கும் மழை உண்டு. நம்ம காலை அறிக்கையிலே சொன்னோம், டெல்டாவிற்கு வடக்கே உறுதின்னு சொன்னோம். இப்போவும் உறுதிதான் சொல்லிட்டு இருக்கோம். கனமழை காத்திருக்கிறது இன்றைக்கே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டங்களுக்கு. நாளை திங்கட்கிழமை முன்கூட்டியே தொடங்க போகிறது மழை. நாளை ரெண்டு மணிக்கெல்லாம் தொடங்கிடும். ஆக கிருஷ்ணகிரி, தர்மபுரி மாவட்ட பகுதியிலிருந்து வரும் மழை, சேலம் மாவட்டத்திலிருந்து வரும் மழை திங்கட்கிழமை மதியம் ரெண்டு மணிக்கே தொடங்கும் மழை. மூன்று மணி நாலு மணிக்கெல்லாம் கனமழையாக மாறிவிடும். மாலை இரவு கனமழை, தொடர் மழை, நாளைக்கு நீடித்து நின்ற மழை. நாளைக்கு மிக கனமழை பொழிவும் காத்திருக்கிறது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் இதில் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதல் பரப்பிலே கனமழை பொழிவு கொடுக்கும். குறைந்தபட்சம் மிதமான மழைப்பொழிவு அனைத்து இடங்களிலும் கிடைக்கும். பெரும்பாலான இடங்களிலே கன மிக கனமழை பொழிவு, சரி சற்று கனமழை கனமழை பொழிவு கிடைக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே மிக கனமழை பொழிவும் உறுதி. பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இருபதாம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே இருபதாம் தேதியும் முன்கூட்டியே மதியமே தொடங்கிடும் மழை. ஆக பத்தொன்பது இருபது ரெண்டு நாளும் முன்கூட்டியே மழைப்பொழிவை தொடக்கம். அந்த மழைப்பொழிவு ரெண்டு நாளும் விடிய விடிய பெய்ய வாய்ப்பு இருக்கு. கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் ரெண்டு நாளும் விடிய விடிய மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு விடிந்தும் சில இடங்கள்ல தூறலை கொடுத்து கொண்டிருக்கும். இதுல ஒரு பெரிய வாய்ப்பு என்னன்னா, இதுவரைக்கும் பெய்யாத மாவட்டங்களுக்கும் இனிமேல் தான் பெய்ய போகிறது என்ற அளவை உறுதிப்பட சொல்லியிருக்கேன். ஆனால் எங்கே பெய்தாலும் அது கடலோரம், டெல்டா வழியாக, கடலூர் வழியாக, மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் வழியாகத்தான் போகும். ஆக பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி உள் மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை இந்த கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வழியாக கிழக்கு நோக்கி நகரும் பொழுது கிழக்கு காற்றில் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் பத்தொன்பதை விட இருபதாம் தேதி மிக கனமழை பொழிவு உறுதியாக இருக்கிறது. ஆக அறுவடை போன்ற பயிர்களுக்கெல்லாமே அனைத்திற்குமே முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர் மழை இரவு முழுவதும் தூறலோ சாரலோ மிதமாகவோ கனமாகவோ தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். நாளை மதியம் தொடங்கும் மழை அடுத்த நாள் காலை வரை இருக்கும். மாலை சில இடங்களில் தொடங்கும், காலை வரை இருக்கும். கண்டிப்பாக மாலையும் இரவும் விடிய விடிய மழைப்பொழிவு இருக்கிறது. அடுத்த நாள் இருபதாம் தேதியும் மதியம் தொடங்கும், ஆங்காங்கே மாலை தீவிரமடையும், இரவு முழுவதும் இருக்கும். பத்தொன்பதை விட இரவு மிக கனமழை பொழிவு இருக்கு. ஆக பரப்பில் ஆங்காங்கே மிக கனமழை பொழிவுன்னா பெரும்பாலான இடங்களில் கனமழை பொழிவும், ஆங்காங்கே மிக கனமழை பொழிவும் இருபதாம் தேதி உறுதியாக கொடுக்கும். இருபத்தி ஓராம் தேதியும் அப்படித்தான். மூன்று நாட்களுக்கு பதினெட்டு இன்றைக்கு மழை உறுதி, பத்தொன்பது கன மிக கனமழை, இருபதும் கன மிக கனமழை, பத்தொன்பதும் இருபதும் உறுதியாக பெரும்பாலான இடங்களில் வியப்பூட்டு மழை, இருபத்தி ஓராம் தேதியும் கனமழை. காலையில் ஓயும், மதியம் தொடங்கும். எல்லாம் அந்த காலைக்கும் மதியத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இருக்காது. மதியத்திற்கு மேல் தொடங்கி இரவு முழுவதும் தொடரும் மழையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.